வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நாம் சிந்திக்கவிருக்கின்ற தலைப்பு வாழ்வாங்கு வாழ. வாழ்வாங்கு வாழ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திப்போம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது வள்ளுவர் வாக்கு. உலகில் வாழ வேண்டிய அறநெறிப்படி வாழ்பவன் வானுலகில் வாழும் வானவர்களுள் ஒருவனாக வைத்து மதிக்கப்படுவானாம். அப்படியானால் உலகில் வாழ்வதற்கு ஏற்ற அறநெறி எது? கர்மயோகம் என்னும் வாழ்க்கை நெறிதான் என்று கூறுவார் வேதாத்ரி மகரிஷி. கர்மயோகம் என்பதற்கு கடமையறம் என்று பொருளாம். அப்படியானால் நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்னென்ன பார்ப்போம். கடன் என்ப நல்லவையெல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு என்று குறள் கூறுகிறது. அதாவது தம் கடமையை உணர்ந்து செய்பவனுக்கு நல்ல குணங்கள் யாவும் இயல்பாக வந்துவிடுமாம். நமது கடமைகள் எது எது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் 5 வகையிலே கடமையாற்ற வேண்டியுள்ளது என்று கூறுவார் வேதாத்ரி மகரிஷி. தான், குடும்பம், சுற்றம், ஊர், உலகம் என்ற இந்த 5 வகையில் ஒவ்வொரு மனிதனும் கடமையாற்ற வேண்டும். தான் என்பது தனி மனிதனை குறிக்கும். இவனுக்கு உடல் நலமும் மனநலமும் அவசியமல்லவா? ஆமாம் தானே. இவன் உடல் நலம் காக்க உடற்பயிற்சியும் மனநலம் கூட்ட அகத்தாய்வும் தியானமும் செய்தே ஆக வேண்டும். ஏனெனில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைக்கு தேவையான பொருள் ஈட்ட வேண்டியுள்ளது. உடல் நலமும் மனவளமும் காக்கப்பட்டால்தான் வாழ்க்கைக்கு தேவையான பொருளை ஈட்டி மகிழ்வாக வாழ முடியும்.
பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று வள்ளுவரும் கூறுகிறார். ஆமாம் தானே? அப்போ பொருள் மிக மிக அவசியம். குடும்பம். இப்போ குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடும்பத்தில் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், வாழ்க்கை துணை இருக்கிறார், குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொருவரையும் கவனம் செலுத்தி அன்பு செலுத்தி பாதுகாப்பது அவசியம். இப்போ பெற்றோர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வயது முதிர்ந்தவர்கள். வயது முதிர்ந்தவர்களை ஒவ்வொருவரும் பராமரிக்க வேண்டும். வாழ்க்கை துணை அவங்க தான் நம்ம வாழ்க்கை முழுசும் கூட வர்றாங்க. அப்போ அவர்களை சகிப்புத்தன்மையுடனும் தியாகத்துடனும் அன்புடனும் நடத்த வேண்டும். குழந்தைகள் இவர்கள்தான் நாட்டின் தூண்கள் இல்லையா? அப்போது இவர்களை வளமுடன் வளர்ப்பது நமது கடமை. குழந்தைகளை பராமரிப்பது நமது கடமை. ஆகவே ஒவ்வொரு பெற்றோரும் தனது குழந்தைகளை கண்போல் பாவித்து பராமரிக்க வேண்டும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று கூறுவார் வள்ளுவர். அன்பும் அறனும் இருக்க வேண்டும் ஒவ்வொரு இல்லத்திலும். அப்பொழுதுதான் குடும்பம் மகிழ்வாக இருக்கும். ஆகவே குடும்பத்தை நல்லறமாக, அதாவது இல்லறத்தை நல்லறமாக நடத்துவது ஒவ்வொரு மனிதனின் கடமை. சுற்றம். சுற்றம் அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே யாரெல்லாம் இருப்பாங்க? சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, மாமா, மாமி, கொழுந்தன், நாத்தனார், இப்படி நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய உறுப்பினர்கள் தான் சுற்றம் இல்லையா? இந்த சுற்றத்துடன் இணக்கமாக இருக்க வேண்டும். எனது வீட்டில் இருந்து வந்தால் அவர்களை ஒரு மாதிரியாகவும், வாழ்க்கை துணை வீட்டில் இருந்து வந்தால் அந்த உறவினர்களை வேறு விதமாகவும் கவனிப்பது குடும்ப நல்லிணக்கத்திற்கு உதவாது. ஆகவே அனைவரையும் இனிமையாக அன்பாக பாவித்து பழகுதல் வேண்டும். அனைவருக்கும் அவங்கவுங்களுக்குரிய மரியாதையை கொடுத்தே ஆகணும். அப்போ தான் குடும்பம் மகிழ்வாக இருக்கும். அதான் சொன்னாங்க, செல்வர்க்கு அழகு செழுங்கிளை தாங்குதல் அப்படின்னு சொல்லி. செழுங்கிளை தாங்குதல் அதாவது உறவினர்களை தாங்கணும், தாங்க வேண்டிய உறவுகளை தாங்கித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அப்போ தான் குடும்பம் எப்படி இருக்கும்? சுற்றம். ஏன்னா சுற்றத்தை நம்ம வச்சுருக்கிறத பொறுத்து தான் நமது குடும்ப வாழ்க்கையும் அமையும் இல்லையா? இல்லைன்னா கணவன் மனைவி கூட பிணக்கு வந்துடும். அப்போது மனைவியின் குடும்பத்தை கணவனும் கணவனின் குடும்பத்தை மனைவியும் மதித்து வாழ வேண்டும்.
சரியா? ஊர் அப்படிங்கிறது பல குடும்பங்கள் இணைந்தது தான் ஒரு ஊர், சமுதாயம் அப்படின்னு சொல்லலாம். ஊரில் உள்ள மக்கள் அனைவருக்குமே என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படை வசதிகள் அனைத்துமே அனைவருக்கும் தேவை. இப்போ நாமளும் என்னது தான், அந்த ஊரில் ஒரு நபர் தான். அப்போ நம்மளும் அந்த அடிப்படை வசதிகளெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்போது நாம் ஊருடன் ஒத்து வாழ்வது மிக மிக இன்றியமையாதது. சரியா? ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் இணக்கமாக இருக்கணும், ஜாதி மத பேதம் இல்லாமல். ஒருவருக்கு, அதாவது ஒரு மதத்தவருக்கு ஒரு பண்டிகை என்றால் பிற மதத்தவர் அதை மதிக்கணும். சரியா? எல்லோரும் எல்லா பண்டிகைகளும் கொண்டாடணும். அப்போ தான் ஒரு இணக்கமான நல்லுறவு ஏற்படும். உலகம், இப்போ உலகம் அப்படின்னு பார்த்தோன்னா உலக நாடுகள் எல்லாமே நிறைய வளங்களை பெற்ற நாடுகள் தான். எல்லா நாட்டிலையுமே வளங்கள் இருக்குது, ஆமாம் தானே? இப்போது ஒவ்வொரு நாடும் நல்லிணக்கத்தோடையும் நட்புறவோடையும் அமைதியோடையும் வாழும். உலக மக்கள் எல்லாருமே சகோதரர்கள் தான் அப்படிங்கிற அந்த உண்மை அறிவை அவங்க பெறணும். பெற்றால்தான் இந்த நல்லிணக்கமும் அமைதியும் இணக்கமும் கிடைக்கும். ஏனென்றால் இன்று அபரிமிதமான விஞ்ஞான வளர்ச்சியை அடைந்து விட்டது உலகம் இல்லையா? இந்த அபரிமிதமான விஞ்ஞான வளர்ச்சியால் நன்மைகள் பல இருந்தாலும் தீமைகளும் இருக்கிறது அல்லவா? அது ஒரு அபாயகரமான ஒரு தீமை தானே இல்லையா? உலக நாடுகளை என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக அழித்து விடலாம் போர்களின் மூலமாக. அந்த அளவுக்கு என்னது இருக்குது, கண்டுபிடிப்புகள் இருக்குது, அழிக்கக்கூடிய கண்டுபிடிப்புகள் எல்லாம். அப்போது இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடும் பிற நாட்டுடன் நட்புறவுடன் இருப்பது மிக மிக ஒரு இன்றியமையாத தேவையாக இருக்கிறது. இன்னைக்கு உலக நாடுகள் எல்லாத்துலேயும் போய் என்ன செய்கிறோம், படிக்கிறோம், பணி செய்கிறோம். அப்போ அங்கே நம்ம போய் என்ன செய்யணும், நிம்மதியாக இருக்கணும். பிற நாட்டிலேருந்து இங்கே வரக்கூடிய மக்களும் நிம்மதியாக இருக்கணும். அப்போ நாடுகளுக்குள்ளே ஒரு இணக்கமான உறவு இருந்தால்தான் அது சாத்தியம். ஒரு தமிழன் பாடினான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லி. யாதும் ஊரே எல்லாமே என்னுடைய ஊர் தான், எல்லாருமே என்னுடைய உறவினர்கள் தான், சொந்தக்காரங்க தான் அப்படின்ற போது ஏன் வேறுபாடு பார்க்கணும்? தேவையில்லை இல்லையா? அப்போது ஒரு நாட்டவர் பிற நாட்டவரை மதித்து வாழ வேண்டும். ஒவ்வொரு நாட்டவரும் பிற நாடுகளை என்ன செய்யணும்? மதிக்கணும். சரியா? அப்போ மதிக்கணும்னா என்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா உண்மை அறிவு தேவை. உண்மை அறிவுனா மெய்ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மெய்ஞானம் அப்படிங்கிறது உலகமெங்கும் பரவ வேண்டும். அறநெறி கருத்துக்கள் உலகமெங்கும் பரவ வேண்டும். சரியா? இப்போ வேதாத்ரி மகரிஷி வந்து நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க? மனவளக்கலை என்னும் ஒரு அற்புதமான கலையை கொடுத்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான கலை உலகமெங்கும் பரவினால் அனைவரும் சகோதரர்கள்தான் என்ற உண்மை புரியும். அப்பொழுது தனிமனித அமைதி காக்கப்பட்டு உலக அமைதி விரைவில் கிட்டும் என்றால் அதில் ஐயமில்லை. வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.